40 காட்டு யானைகள் கூட்டமாக ஆற்றை கடக்கும் ஒய்யார காட்சி, மலைத்து பார்த்த சுற்றுப்பயணிகள். SPM தேர்வில் 14,179 பேர் அனைத்து பாடங்களிலும் ஏ தேர்ச்சி. 2013க்கு பிறகு சிறந்த அடைவு நிலை. சிப்பாங்கில் சாலை அடையாள கம்பத்தில் கார் மோதியதில் 25 வயது ஆடவர் பலி. இஸ்தான்புலில் நிலநடுக்கம், மலேசியர்கள் பாதிக்கப்படவில்லை என்றது விஸ்மா புத்ரா. 2024 SPM தேர்வில் 14,179 மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் ஏ நிலையில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். A+, A, A- ஆகிய தேர்ச்சியை அது உள்ளடக்கியது என கல்வி தலைமை இயக்குநர் டத்தோ அஸ்மான் அட்னான் இன்று புத்ராஜெயாவில் அறிவித்தார். முந்தைய ஆண்டில் 11,713 பேர் மட்டுமே அனைத்து பாடங்களிலும் ஏ பெற்றிருந்தனர். இவ்வேளையில் 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக சிறந்த அடைவு நிலையாகவும் இந்த 2024 SPM தேர்வு முடிவுகள் அமைந்துள்ளன. GPN எனப்படும் தேசிய சராசரி தேர்ச்சி விகிதம் 4.49 பதிவாகியுள்ளது. இதுவே முந்தைய ஆண்டில் அது 4.6 பதிவாகியிருந்தது. குறைவான GPN விகிதமானது சிறந்த அடைவு நிலையை குறிக்கும். அனைத்து பாடங்களிலும் குறைந்தது சி தேர்ச்சி நிலையை பதிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கையும் ஏற்றம் கண்டுள்ளது. 2023இல் 83,112 பேராக இருந்த அவ்வெண்ணிக்கை 86,040 பேராக உயர்ந்துள்ளது. 1,36,791 மாணவர்கள் அல்லது 36.1 விழுக்காட்டினர் அனைத்து பாடங்களிலும் குறைந்தபட்ச தேர்ச்சியை பதிவு செய்துள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட 5,302 பேர் அதிகமாகும். தேர்வெழுதிய மொத்த மாணவர்களில் 94 விழுக்காட்டினர் அல்லது 3,55,933 பேர் SPM சான்றிதழை பெற தகுதி பெற்றுள்ளதாகவும் அஸ்மான் தெரிவித்தார்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
இன்று விடியற்காலையில் கொத்தா வாரிசானுக்கு அருகே கார் ஒன்று சாலையில் இருந்து சறுக்கி அருகே இருந்த சாலையின் அடையாள கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் அக்காரை ஓட்டிய 25 வயது ஆடவர் உயிரிழந்தார். KLIA விமான நிலையத்தை நோக்கி செல்லும் சாலையில் பண்டார் செரேனியாவில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் அறிந்து KLIA விமான நிலைய தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த 7 கொண்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்றனர். பெருடுவா மைவி கார் சாலையின் அருகே இருந்த அடையாள கம்பத்தில் மோதியதைத் தொடர்ந்து அக்கார் ஓட்டுநர் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே மரணமடைந்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கை பிரிவுக்கான துணை இயக்குநர் அஹ்மத் முக்லிஸ் மொக்தார் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பஹாங் ஜெராந்தோட்டில் 40 காட்டு யானைகள் குட்டிகளோடு சுங்கை தம்பிலிங் ஆற்றில் ஒய்யாரமாக நீந்தி கரையை கடக்கும் காட்சிகள் வைரலாகியுள்ளன. உளுத்தும்பலிங் கம்பூங் கோலாசாட் அருகே அந்த அரிய காட்சி சுற்றுப்பயணிகளின் கேமராக்களில் பதிவாகியது. பல சுற்றுப்பயணிகள் கோலாத்தஹானில் இருந்து தாமாநகாரா தேசிய பூங்கா நோக்கி ஆற்றின் குறுக்கே படகில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். ராட்சச மரக்கட்டைகளே ஆற்றில் மிதப்பதாக நினைத்த வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் சற்று அருகில் வரும்போதுதான் தும்பிக்கைகள் மேலே எழுவதை பார்த்து அது யானை கூட்டம் என்பதைக் கண்டு பரவசமடைந்தனர். சுற்றுப்பயணிகளோடு தாமும் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டதாக படகோட்டுநரான 45 வயது அமா டாலான் கூறினார். யானைகளுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது என்பதற்காக படகை அவர் மெதுவாக செலுத்தியது சுற்றுப்பயணிகளுக்கு அக்காட்சியை காண மேலும் தோதுவாகியது. ஆற்றின் அக்கரையை அடைய யானைகளுக்கு சுமார் 20 நிமிடங்கள் பிடித்தது. இவ்வேளையில் குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுப்பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அங்குள்ள நிலவரங்களை கண்காணித்து வருவதாக அதிகாரிகள் கூறினர். கோத்தா டாமான்சாராவை சுற்றியுள்ள ஒரு பொழுதுபோக்கு மையத்தில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையில் வாடிக்கையாளர் உபசரிப்பு பணியாளர்களாக பணிபுரிந்ததாக சந்தேகிக்கப்படும் மொத்தம் 29 வெளிநாட்டு பெண்களும் 3 வங்காளதேச ஆண்களும் கைது செய்யப்பட்டனர். இரவு 8 மணிக்கு தொடங்கிய இந்த நடவடிக்கை சட்டப்பூர்வ அனுமதியின்றி வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தியதாக சந்தேகிக்கப்படும் பொழுதுபோக்கு வளாகங்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டதாக சிலாங்கூர் குடிநுழைவு இயக்குநர் கைருல் அமினுஸ் கமருடேன் தெரிவித்தார். மொத்தம் 44 நபர்கள் சோதனை செய்யப்பட்டனர். அவர்களில் 32 பேர் பல்வேறு குடிநுழைவு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் 21 முதல் 40 வயதுக்குட்பட்ட 29 தாய்லாந்து பெண்கள், ஒரு லாவோஸ் பெண் மற்றும் 3 வங்காளதேச ஆண்களும் அடங்குவர். இந்த சோதனையின் போது வங்கதேச தொழிலாளர்கள் தப்பி செல்ல முயன்றனர். ஆனால் அவர்கள் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டனர் என்று கைருல் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். மேலும் அந்த வளாகத்தில் இருந்த 7 நபர்கள் சாட்சியம் அளிப்பதற்கு ஆஜராகுவதற்காக 7 சமன்களும் விநியோகிக்கப்பட்டன.
பயண ஆவணங்கள் இல்லாதது, அனுமதிக்கப்பட்ட காலத்திற்கு மேலே தங்கியிருந்தது உட்பட குடிநுழைவு சட்டங்களை மீறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்ட அனைவரும் சிவஞ்சி குடிநுழைவு தடுப்பு மையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரணைக்கு உதவ 14 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் கைருல் கூறினார்.
Penang Kedah Perak மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival, Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில் 30 April தொடக்கம் 4 மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collections, kids wear, accessories என 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு. Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில். Big sale, big discount.
தனது முகநூலில் நபிகள் நாயகம் மற்றும் இஸ்லாத்தை மிகவும் மோசமாக சிறுமைப்படுத்தி கருத்து பதிவேற்றம் செய்த 63 வயது ஆடவர் ஒருவரிடம் தொடர்பு மற்றும் மலேசிய பல்லூடக ஆணையம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. அந்த நபரிடம் ஏப்ரல் 20ஆம் தேதி இஸ்கண்டாபுத்ரி மாவட்ட போலீஸ் தலைமையகத்தின் ஒத்துழைப்போடு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணையின் அறிக்கை அரசாங்க தரப்பு துணை வழக்கறிஞரிடம் விளக்கமளிக்கப்படும். அந்த சந்தேக பேர்வழி தனது கருத்தை பதிவு செய்வதற்கு பயன்படுத்திய ஒரு கைத்தொலைபேசி மற்றும் சிம் கார்டும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 1998ஆம் ஆண்டின் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் 233வது பிரிவின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த சந்தேக பேர்வழிக்கு எதிரான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 5 லட்சம் ரிங்கெட் வரை அபராதம் அல்லது கூடிய பட்சம் 2 ஆண்டு வரை சிறை அல்லது இவை இரண்டும் விதிக்கப்படலாம். 3R எனப்படும் சமயம், இனம் மற்றும் அரசு அமைப்பு விவகாரங்களை தொடர்புபடுத்தி சமூக வலைத்தளத்தை தவறாக பயன்படுத்தும் எந்த ஒரு தரப்பினரிடமும் இணக்கப்போக்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என தொடர்பு மற்றும் மலேசிய பல்லூடக ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan International Indian Expo 23லிருந்து 27 April வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் KTM stations எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
10 ஆண்டுக்கும் மேலாக மலேசியாவின் சுனாமி எச்சரிக்கை அபாயங்கள் முதல் முறையாக பெரிய அளவில் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. மெட் மலேசியா எனப்படும் மலேசிய வானிலை துறையின் முயற்சியாக நாடு முழுவதிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிலநடுக்கம் மற்றும் சுனாமி பேரழிவுகளின் அபாயத்தை குறைப்பதற்கான இந்த திட்டத்தின் கீழ் நிலநடுக்கம் மற்றும் சுனாமி பேரிடர் ஏற்படும் வேளையில் பாதிக்கப்படக்கூடிய கடலோர சமூகங்களை பாதுகாக்கும் கடப்பாட்டையும் இத்திட்டம் கொண்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பினாங்கில் புதிய அபாய ஒலியை பலர் கேட்டிருக்கலாம். இந்த முயற்சி பினாங்கு மாநிலத்தில் மட்டும் இல்லை. கெடாவில் உள்ள குவாலமுடாவின் மீன்பிடி கிராமங்கள் முதல் தெலங்கானு, சபா மற்றும் சரவா வரையில் 9 மாநிலங்களில் கடற்கரையோர பகுதிகளில் 23 சுனாமி சைரன்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன.
சுனாமி அபாய ஒலியை மேம்படுத்தும் திட்டம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த திட்டம் முழுமையடையும் என மெட் மலேசியாவின் தலைமை இயக்குநர் டாக்டர் முகமது இஷா முகமது அனீப் தெரிவித்தார். மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷேட் சாடிக் ஷேட் அப்துல் ரஹ்மான் குற்றவியல் நம்பிக்கை மீறல் CBT, சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் பணமோசடி செய்தல் போன்ற குற்றச்சாட்டிற்கான தண்டனையை ரத்து செய்ய கோரிய மேல்முறையீட்டின் முடிவை கண்டறிய இன்னும் 2 மாதங்கள் காத்திருக்க வேண்டும். 2023 நவம்பரில் கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஷேட் சாடிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 2 பிரம்படிகள் விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஷேட் சாடிக்கின் மேல்முறையீட்டின் முடிவு ஜூன் 25ஆம் தேதியன்று வழங்குவதாக துணை அரசு வழக்கறிஞர் டத்தோவான் ஷருடீன் வான் லடின் தெரிவித்தார். மேல்முறையீடு வெற்றி பெற்றால் ஷேட் சாடிக் விடுவிக்கப்படுவார் என்றும், நிராகரிக்கப்பட்டால் மேல்முறையீடு செய்ய அவருக்கு இன்னும் ஒரு கடைசி வாய்ப்பு கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று துர்க்கி இஸ்தான்புலை உலுக்கிய 6.2 மெக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கத்தில் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை. இஸ்தான்புல் மர்மாரா கடலில் மதியம் ஏற்பட்ட இச்சம்பவத்தில் அருகிலுள்ள பகுதிகளில் பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டு குடியிருப்பாளர்கள் பீதியடைந்து கட்டிடங்களை விட்டு வெளியேறினர் என்று துர்க்கியே பேரிடர் மற்றும் அவசர நிலை மேலாண்மை ஆணையம் AFAD தெரிவித்தது. தொடர்ந்து மற்றொரு நிலநடுக்கம் 4.9 மெக்னிடியூட் அளவில் பதிவானது குறிப்பிடத்தக்கது. இந்நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வரும் விஸ்மா புத்ரா துர்க்கியில் உள்ள மலேசியர்களை விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது.